அந்த அறம் பாடுவோம் என்று சொல்லுவார்களே, அதற்கு சக்தி உண்டு, அது தடுக்கப்படவில்லை. மலக்குகளை சாட்டி ஓதப்படுகின்ற துஆக்களுக்கும் மந்திரங்களுக்கும் தடையில்லை. அல்லாஹ்வையோ நபிமார்களையோ ஒலிமார்களையோ சாட்டி சொல்லப்படுகின்ற எந்த மந்திரத்துக்கும் தடை இருக்கவில்லை. இது சஹாபாக்கள் காலம் தொட்டு இது நாள் வரையிலையும் அறிஞர்களால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா செய்திருக்கிறார்கள், ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா செய்திருக்கிறார்கள். ஏன் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கே கழுத்தில் போடப்பட்டிருக்கிறது. கண் திருஷ்டி வராமல் இருப்பதற்கு அவர்கள் மிளகு, ஏலக்காய், கருவா இப்படி சில வாசன திரவியங்களையும் கட்டி ஓதி கழுத்துல மாலையாக போட்டுக்கிறான். எங்க போறோம்னா அதை போட்டு தான் அனுப்புவாங்க. ஒரு பாதுகாப்புக்காக ஒரு செயலை செய்வது நபிமாருடைய காலத்திலிருந்து வருகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்தில் ஒரு ஒரு துவா இருந்தது, ஒரு பாதுகாப்பு பொருள் அச்சிரம் ஒன்று கிடந்தது. அதுக்குள்ள ஒரு சீலை இருந்துச்சு. அது என்ன சீலை? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நெருப்புல போடும்போது அவருடைய உடுப்பில் இருந்த உடை வந்துட்டு டக்குன்னு பத்திட்டு உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலிருந்து பட்டை கொண்டு வந்து உடனே அவர்களுக்கு உடுப்பை விடுறாயிட்டான். அந்த பட்டு எரியல்ல, அது நபிமார்கள் மூலமா அப்படியே வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து இருந்துச்சு. அதுல ஒரு துண்டா அவருடைய ஷர்ட் அவருடைய அச்சிரமா போட்டு கழுத்துல போட்டிருந்தான். அந்த அச்சிரத்தை அந்த புடவையைத்தான் பிறகு திரும்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அவருடைய சகோதரர் மூலமாக அனுப்பி இதை கண்ணில் போடுங்க பார்வை வரும் சொன்னாங்க. போட்டாங்க, பார்வை வந்துச்சு. இது வெறும் சீலை. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் பாவிச்ச செருப்பு தலப்பா இப்படி சில சாமான்களை முன்னுக்கு வச்சுக்கிட்டு சஹாபா அந்த காலத்தில் உள்ள முஸ்லிம்கள் யுத்தத்தில் உதவி கேடுவாங்க, உடனே உதவி கிடைக்கும். செருப்பு சாதாரணமான. அப்ப அல்லாஹ்வுடைய துஆக்களுக்கு குர்ஆன்ல சில வசனங்களுக்கு இது இல்லையோ? இப்ப இசுமசுமா போடுவதோ தாவீது போடுவதோ ஷிர்கு என்று நீங்கள் ஹதீதை ஒன்றை சொல்கிறீர்கள். அதற்கு இதுதான் விளக்கம் என்று பின்னால் வந்தவர்கள் இதுவரையிலையும் சொல்லி வருகிறார்கள். அப்படி சொன்ன அந்த விளக்கமெல்லாம் பிழை. நாங்கள் சொல்லுகின்ற விளக்கத்தை தான் சஹாபாக்கள், தாபியங்கள், தபோ தாபியங்கள், நாங்கள் வரையிலுமான எல்லாரும் அப்படியே தொடர்ச்சியாக சொல்லி வந்தார்கள் என்றால் காட்டுங்கள் ஆதாரத்தை. நீங்கள் காட்டுகின்ற இந்த ஹதீஸ் சஹாபாக்களுக்கு தெரிந்ததுதான், தபோ தாபியங்களுக்கு தெரிந்ததுதான். ஆனால் அவர்கள் அதை அப்படியே அமல் செய்திருக்கிறார்கள். நீங்கள் வழங்கின விளக்கத்தை அவர்கள் வழங்கவில்லை. நாங்கள் வழங்கின விளக்கத்தை தான் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இப்ப நாங்கள் வழங்கின விளக்கம்தான் ஆரம்ப காலம் இருந்து இதுவரையிலையும் அப்படியே பின்பற்றப்பட்டு வந்திருக்கிறது. நீங்க வழங்கின விளக்கமும் உங்களுக்கு சொன்ன விளக்கக்காரர்களையும் வழிகேடல் என்ற விளக்கம்தான் தொடர்ந்து வந்திருக்கிறது.
நாங்கள் செய்கின்ற எந்த ஒரு காரியமாவது இது வழிகேடு, இது ஏற்கத்தக்கதல்ல என்பதனை நீங்கள் வரலாற்று ரீதியாக காட்டுங்கள். ஏனென்றால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கடைசி காலம் வந்துவிட்டால் சிலர் வருவார்கள், பொய்யர்கள் தஜ்ஜால்கள் வருவார்கள். நீங்களும் உங்களுடைய முன்னோர்களும் கேட்டிராத விளக்கத்தை எல்லாம் உங்களுக்கு சொல்லுவார்கள். இவர்கள் பொய்யர்கள், தஜ்ஜால்கள். ஆகவே எச்சரிக்கையாயிருங்கள், இந்த கூட்டத்தோடு சேர வேண்டாம். இப்ப நீங்கள் சொல்லுவதெல்லாம் இதற்கு முன்னால் அப்படியே தொடர்ச்சியாக பின்பற்றப்பட்டு வந்தால் நீங்கள் பொய்யர்கள் அல்ல, தஜ்ஜால்கள் அல்ல. நீங்கள் சொல்லுகின்ற விளக்கம் எல்லாம் முன்னால் சொல்லப்பட்ட விளக்கங்களுக்கு மாற்றமாக இருந்தால் கடைசி காலத்தில் மக்களை வழிகெடுக்க வந்த பொய்யர்களும் தஜ்ஜால்கள் என்பது உறுதி. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யகூனு பாதி ஐம்மத்துன், எனக்கு பின்னால சில தலைவர்கள் வருவார்கள், இமாம்கள் வருவார்கள். லா யஹ்ததூன பிஹதிய, என்னுடைய நேர்வழியை அவங்க பின்பற்ற மாட்டாங்க. வலா யஸ்தன்னூன பிசுன்னத்தி, என்னுடைய சுன்னத்தையும் அவங்க பின்பற்ற மாட்டாங்க. வசயகூமு ஃபீஹிம் ரிஜாலுன், அவர்களுக்கு மத்தியில சில மனிதர்கள் தோன்றுவார்கள். குலூபுஹும் க குலூபி ஷயாத்தீன், ஷைத்தாண்ட மனநிலை அவங்களிடத்துல இருக்கும், மனுஷ உருவத்தில் என்ன அப்படி இருக்கும். அப்ப அந்த நேரத்தில் நாங்க என்ன செய்யணும்? அவங்க வந்துட்டு சொல்லுக்கு மாத்தமாக மோசமான செயலோடு நடக்கிற ஆட்கள் வர்ற பொழுது நாங்க என்ன மாதிரி நடந்துக்கணும்? அப்ப நாயம் சதாசனம் சொல்றாங்க, தல்சிம் ஜமாஅத்தல் முஸ்லிமீன வ இமாமஹும், நீங்கள் முஸ்லிம்கள் எந்த இமாமை பின்பற்றுறாங்களோ அந்த இமாமோட இருங்க. அப்ப நாயம் ஸல்லல்லாஹு அவங்க சொல்றாங்க, கடைசி காலத்துல சில கூட்டம் வரும், அவங்களோட யுஹசினூனல் கீல வ யுஸீயூனல் ஃபிஅல, அழகாக பேசுவாங்க, மோசமான செயல் உள்ளவர்களாக இருப்பாங்க. லா தஜிதமியூ ஃபீ முனாஃபிகின் ஹஸலத்தானி லா தஜிதமி ஃபீ முனாஃபிகின், இரண்டு விடயம் ஒரு மூமினிடத் ஒரு முனாஃபிக்கிடத்திலே காண முடியாது. ஹுஸ்னு சம்து வ ஃபிக்ஹும் ஃபித்தீன், பார்க்கிறதுக்கு ஒரு லட்சணமான தோற்றத்தை காண முடியாது. பார்த்தா நல்ல அழகாக சீனத்தா இருப்பான்னு பார்க்கல, அசிங்கமாக பங்கரையாக என்ன பற பறையன் மாதிரி இருப்பான். ஒரு தெளிவான விளக்கத்தையும் அவனிடத்திலிருந்து உங்களால் காண முடியாது. இது ஹதீஸ். கடைசி காலத்தில் வர்ற சில கூட்டம் ஆற்றல் அறிவில்லாதவர்களா இருப்பாங்க. அவங்க ஹதீதத்தான் சொல்லுவாங்க, குர்ஆனை ஓதி காட்டுவாங்க, அவங்க இஸ்லாத்தை விட்டு வேலை தூரமா போயிட்டாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இப்ப கடைசி காலத்தில் இந்த கூட்டம் வரும் என்று ஏற்கனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி நடக்குமா நடக்காதா?
அப்ப நடக்கும் என்பதை நாம் இப்பொழுது நிதர்சனமாக பார்க்கிறோம். இவர்கள் முன் உதாரணம் இல்லாதவர்கள், முன் தொடர்ச்சி இல்லாதவர்கள், இவர்கள் நல்லவர்களை திட்டுகின்றவர்கள், குறை காணுகின்றவர்கள், சஹாபாக்களை மறுக்காத மறுக்கின்றவர்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் இந்த பொய்யர்கள், தஜ்ஜால் என்பதனை அல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு அல்லாஹ் சொல்றான், அமையுஷாகிக் ரசூல மின் பாதி மா தபய்யன லஹுல் ஹுதா. நான் ஆரம்பத்தில் சொன்ன ஆயத்தை அல்லாஹ் சொல்கிறான், எது நேரான பாதை என்று தெளிவான பின்னால் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மாறு செய்து முஸ்லிம்கள் எல்லாம் தொடர்ச்சியாக எந்த வழியை பின்பற்றி வந்தார்களோ அந்த வழிக்கு மாற்றமாக ஒரு புதிய வழியில் சென்றால் அவர்களை அப்படியே செல்ல விட்டு நரகத்தில் சேர்த்து விடுவோம். முஸ்லிம்கள் எல்லாம் தொடர்ச்சியாக அப்படி பின்பற்றி வருகின்ற அந்த வழிதான் சிராத்தே முஸ்தகீம். அதுதான் அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்கள் வழி. அதில் இருக்க வேண்டும் என்றுதான் தொழுகையில் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். அந்த சிராத்தே முஸ்தகீமுக்கு மாற்றமான வழி அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரிய வழி, வழி தவறிய வழி. அதிலே அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்கள் இருக்க மாட்டார்கள். அதனால் வஹாபிகளிலே வழிகேடரிலே ஒரு ஒளியை காண முடியாது, ஒரு சாலிகான மனிதனை காண முடியாது, நல்லதொரு அறிஞரை காண முடியாது. நம்முடைய வழியில் ஆயிரம் லட்சம் வலிமார்களை பார்க்கிறோம், குதுபுகளை பார்க்கிறோம், அறிஞர்களை பார்க்கிறோம். ஆகவே அருள் பெற்ற வழி நம் வழி, அல்லாஹ்வுடைய சாபத்துக்கும் வழிகட்டுக்கும் உரிய வழி தௌஹீத் ஜமாத்தின் வழி என்பதனை தெளிவாக விளங்கி நேரிய பாதையில் இருக்க எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக என்று கேட்டு வாய்ப்பளித்தவர்களுக்கும் ஏற்பாடு செய்தவர்களுக்கும் கலந்து கொண்டவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து.
இன்ஷா அல்லாஹ். இதுகாரும் அமைதியாக இருந்து இந்த சொற்பொழிவு கேட்ட உங்கள் அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோன்று விடிய விடிய நீங்கள் இருந்தாலும் ஹசரத் அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் இதுதான் அவர்களுடைய அல்லாஹ் அவர்கள் மூலமாக வாங்கக்கூடிய வேலையாக இருக்கிறது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கிற போது நாம் எல்லாம் ஒன்றாக சேர்வோம். அல்லாஹ் அதற்குண்டான தௌஃபீக்கை தந்துடுவானாக. அல் ஃபாத்திஹா.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. ذنوبنا وخطايانا كلها يا أرحم الراحمين.
اللهم زينا بزينة الإيمان وشرفنا بشرف القرآن وأكرمنا بحرمة نبينا محمد صلى الله عليه وسلم. ربنا تقبل دعانا وصلاتنا وصيامنا وركوعنا وسجودنا يا أرحم الراحمين. ربي زدني علما فهما وتفهيما. ربنا تقبل دعانا بوسيلة محمد صلى الله عليه وسلم وبوسيلة أصحاب النبي صلى الله عليه وسلم وبوصية أولياء الكرام الصالحين والشهداء أجمعين عامة. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.
سلام عليك يا رسول، سلام عليك يا حبيب، سلام عليكم، صلوات الله عليكم. أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قط يا وجه السرور. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري، أنت إكسير وغالي، أنت مصباح الصدور. يا حبيبي يا محمد يا عروس الخافقين، يا مؤيد يا ممجد يا إمام القبلتين، من رأى وجهك يسعى يا كريم الوالدين، حوضك صافي المبارك بردنا يوم